வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரீடிங் உங்களோட ஸ்பிரிச்சுவல் கைடு அவங்க உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரியா? ஆன்மீக வழிகாட்டி. சில பேருக்கு அவங்களோட ஆன்மீக வழிகாட்டி இவங்க தான் அப்படின்ற ஒரு புரிதல் இருக்கும், தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் பல பேருக்கு வந்து நம்மளை யார் வழி நடத்துகிறாங்க அப்படின்னே தெரியாது. பட் யாரோ ஒருத்தவங்க அவங்க கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க. நிறைய சந்தர்ப்பங்களில் நீங்கள் அதை உணர்ந்திருக்க கூடும். இந்த சுச்சுவேஷன்லேருந்தெல்லாம் நம்ம மீண்டு வருவோமான்னு யோசிக்கிற தருணத்தில் ஏதோ ஒரு விஷயம் நடந்து நம்மளை அதுலேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அவங்க உங்களோட கார்டியன் ஏஞ்சல் மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரியா? இது நீங்கள் தெரிஞ்சவங்க அவங்கள நினச்சி ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகேவா? உங்களோட குரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் அவங்கள நினச்சி ப்ரே பண்ணிக்கோங்க. தெரியாதவங்க உங்கள் மனசார அவங்கக்கிட்ட எனக்கு நீங்கள் யாருன்னு தெரியல, பட் கூடிய சீக்கிரம் நீங்கள் எனக்கு இவங்க தான் அப்படின்னு ஒரு புரிதல் எனக்கு கொடுங்க. எஸ், என்னோட ஆன்மீக வழிகாட்டியாக நீங்கள் எனக்கு யாருன்னு தெரியப்படுத்துங்க அப்படின்னு நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு இந்த ரீடிங் பாருங்கள். கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களோட ஆன்மீக வழிகாட்டி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிவாங்க. நீங்கள் மெடிடேஷன் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் தெரியலாம், இல்லைன்னா வேறு யார் மூலியமாவது கூட அந்த நபரை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு வரும். சரியா? ஸோ நான் இதை ஆல்ரெடி ப்ரே பண்ணி ஷஃபிள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம இப்போ என்ன மெசேஜ் வருதுன்னு பார்க்கலாம். சரியா? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? எஸ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்கள் கார்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க கொடுக்குற ஃபர்ஸ்ட் மெசேஜ் விழிப்புடன் இருத்தல். ஓகேவா? உங்களோட மன அமைதி மற்றும் உங்களோட வாழ்க்கையின் இலக்கு, உங்களோட கோல்ஸ், அதை யார் கெடுக்கிறாங்களோ, இது நபராக இருக்கலாம், இல்லைன்னா சூழ்நிலையாக கூட இருக்கலாம். ஸோ அவங்களே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்காதீங்க. எஸ், உங்கள் வாழ்க்கையில் ஒரு கோல் செட் பண்ணியிருப்பீங்க. கோல் செட் பண்ணுறதுனா எஸ், அப்ராடில் போய் செட்டில் ஆகணும்னு இருக்கலாம், இல்லைனா என்னோட திருமணம் நல்லபடியாக நடக்கலாம், இல்லை குழந்தை வரதுக்காக வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு நல்ல மாற்றத்துக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதை சீர்குலைக்கும் நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க உங்கள் வாழ்க்கையில் அனுமதிக்காதீங்க. அதே மாதிரி சூழ்நிலைகள், ஏதோ ஒரு சுச்சுவேஷன், இதை என்னால் செய்ய முடியல, அதை என்னால் செய்ய முடியலன்னு சூழ்நிலைகள் மீது பழி போடாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலை நீங்கள் இருந்தாலும் உங்களால் உங்கள் விஷயத்த கொண்டு போய் சேர்க்க முடியும். எஸ், நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும். ஸோ முயற்சி பண்ணிகிட்டே இருங்க, சரியா அப்படின்றாங்க அவங்க. ஓகேவா? இல்லை இது முடியாது, இந்த சுச்சுவேஷனில் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு எதையுமே தவிர்க்காதீங்க. நீங்கள் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றணும், எஸ், அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிற தருணத்தில் உங்களோட ஸ்பிரிச்சுவல் கைடு உங்களை வழி நடத்துவாங்க. சரியா? நல்லா இருக்கு கார்ட்ஸ். உங்கள் வாழ்க்கையோட மகிழ்ச்சி, மகிழ்ச்சி மற்றும் பாதுகாப்பு. ஓகேவா? அது எங்கே இருக்குன்னா அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஓகே, அதை நீங்கள் பத்திரமா வச்சுட்டு இருக்கீங்க. அதை நீங்கள் பத்திரமா வச்சுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் உங்களோட மகிழ்ச்சியை நீங்கள் வெளி கொண்டாருங்க. உள்ளுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காதீங்க. உங்களோட சந்தோஷத்தை நீங்கள் வெளியில் எடுங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி நீங்கள் பாதுகாப்பாக தான் இருக்கீங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒரு தைரியமாகவும் சுதந்திரமான முடிவுகள் எடுக்கும்போது தான் இந்த விஷயங்கள் வரும். சரியா?
எதுக்கு ஒன்றுமே பயந்துட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. உங்களோட சுதந்திரம் என்ன, அது எது வரைக்கும் இருக்குது? உங்களோட சுதந்திரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, நியாயமான முறையில் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் சுதந்திரமான நபர் தான், அதை நீங்கள் உணர மாட்டேங்கிறீங்க. ஓகேவா? ஸோ இந்த கார்ட்ஸும் நல்லாயிருக்கு. சக்தி, அந்த கார்டில் வந்தது உங்களோட சக்தி அண்ட் சுதந்திரம். அது வெளி வெளியில் எங்கேயுமே கிடையாது, யாரும் அதை உங்களுக்கு கொடுக்க முடியாது. உங்களோட சக்தி, ஸ்ட்ரென்த்து, ஃப்ரீடம் அதெல்லாம் உங்களுக்குள்ளே தான் புதஞ்சிருக்கு. சரியா? அந்த புதஞ்சிருக்கிறது அந்த அலாவுதீன் பூதத்தை எப்படி தூசி தட்டி தேய்ச்சி எடுப்பாங்க, அந்த மாதிரி தான். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் இருந்தால் நீங்கள் அதை பண்ணுங்க, அதை சுதந்திரமாக பண்ணுங்க. சரியா? அதுக்கு ஒரு பயமும் தேவையில்லை. அது பண்ணக்கூடிய சக்தி, ஆற்றல் உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ மெடிடேஷன் பண்ண முடிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்க, தேடுங்க, உங்களோட சந்தோஷம் என்னன்னு தேடுங்க. அது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு கார்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் மெசேஜ் பார்க்கலாம். எஸ், இந்த விஷயமும் நல்லா இருக்கு. இப்போ நான் சொன்னேன்ல, சில விஷயங்கள் நீங்கள் தேடுங்க, சுதந்திரமாக இருக்க முயற்சி பண்ணுங்க, உங்களை நீங்களே ஒரு ஜாடிக்குள்ளே போட்டு அடைச்சிக்காதீங்க அப்படின்னு சொன்னேன்ல. இது வந்து எப்படின்னா, சில விஷயங்கள் வந்து உங்களால் மாற்றவே முடியாது. எஸ், உங்களால் சீரமைக்கவே முடியாது, கரெக்ட் பண்ணவும் முடியாது, சேஞ்ச் பண்ணவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கலாம், சூழ்நிலையும் இருக்கலாம், மனிதர்களும் இருக்கலாம். அவங்களையெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்ற ரேஞ்சில் இருக்கும்போது அந்த மாதிரியான பர்சனோ இல்லை சுச்சுவேஷனோ நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயும் இல்லைன்னா உங்களோட இறைவன்கிட்டையும் நீங்கள் விட்டுடுங்க, அதை அவங்க பார்த்து சீர் பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் மண்டையை போட்டு உடச்சிக்காதீங்க அப்படின்றாங்க. சரியா? எந்த ஒரு விஷயத்தையும் இது என்னால் முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துருங்க, உங்களோட கார்டியன் ஏஞ்சல் கிட்ட ஒப்படைச்சிருங்க, இல்லைன்னா நீங்கள் வழிபடும் தெய்வத்திடம் அதை ஒப்படைச்சிருங்க. அது தானாகவே மாறி அது உங்ககிட்ட வந்து சேரும். சரியா? நல்லாயிருக்கு அந்த கார்ட்ஸும் நல்லாயிருக்கு. வாவ், இது ரெண்டு கார்டாக வந்திருக்கு. நான் எனக்கான உலகத்தை உருவாக்குவேன். எஸ், நீங்கள் நீங்கள் தான் உங்களுக்கான உலகத்தை உருவாக்குவீங்க. கரெக்டா? நான் எனக்கான உலகத்தை உருவாக்குவேன், அதில் இருக்கும் ஏற்ற தாழ்வுகள் அதை நான் தான் சரி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கார்ட்ஸ் வந்திருக்கு. எஸ், உங்கள் உலகத்தை நீங்கள் தான் உருவாக்கணும். உங்களோட ஏற்ற தாழ்வுகளை சீர் சமைக்கும் சீரமைக்கும் பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு உங்களோட மெசேஜ் வந்திருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன், யாரையும் காயப்படுத்தாமலே அதை நீங்கள் செய்யணும். இப்போ உங்களுக்கான நிறைய விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்கல்ல, உங்களோட மெசேஞ்சர் போட்டிருக்கார்ல, ஸோ அந்த மெசேஜில் வர விஷயங்கள் யாரையும் காயப்படுத்தாமல் உன்னோட காரியத்தை நீ செய்யி. ஒருத்தர் மேலே ஏறி மிதிச்சுட்டு போகிறது வாழ்க்கை கிடையாது. நம்மளோட சந்தோஷத்துக்காக மற்றவங்கள காயப்படுத்தக்கூடாது. மற்றவங்களை காயப்படுத்தாமே நீ வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டு இருக்கல்ல, அது வந்து ரொம்ப அழகான விஷயம். ஸோ அதை பண்ணுங்க அப்படின்றாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். எஸ், என்னதான் இவ்வளோ அட்வைஸ் கேட்டாலும் உங்கள் மனதுக்குள்ள பயம்ங்கிற ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த பயத்தை எப்படி போக்குறதுன்னா உங்களோட தன்னம்பிக்கையும் தைரியத்தையால் மட்டும்தான் போக்க முடியும். தன்னம்பிக்கை, தைரியம், நேர்மை, இந்த மூணுத்தையும் வச்சு உங்களோட பயத்தை அடித்து விரட்டிடலாம். சரியா? எதோ ஒன்றுமே மாற்றணும், செய்யணும், பண்ணணும் அப்படின்னு ஒரு பயத்துக்குள்ளே போயிடாதீங்க. ஓகேவா? பயங்கிறது ஒரு மாய வலை, உங்களை இழுத்து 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 போடும். பட் அதெல்லாம் பிச்சு போட்டுட்டு நான் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நேர்மையோடும் சில விஷயங்களை நான் அணுகுவேன், நான் வெற்றி பெறுவேன் அப்படின்ற ஒரு கொள்கையை உங்கள் மனசுக்குள்ளே விதைச்சிட்டே இருங்க. சரியா? இது உங்களோட ஸ்பிரிச்சுவல் கைட் கொடுக்குற இன்னொரு மெசேஜ். இது நம்ம எடுக்கிற லாஸ்ட் மெசேஜ். ஓகேவா? எஸ். எப்பொழுதும் நான் என் உள்ளுணர்வு, எஸ், என் உள்ளுணர்வு வந்து என்னை வழிகாட்டும் நான் திடமாக நம்புவேன். சரியா? எப்பொழுதும் என் உள்ளுணர்வு என்னை சரியாக வழிநடத்தும் என்பதை நான் முழு மனதுடன் நம்புகிறேன். உங்களோட இன்னர் வாய்ஸ், உங்கள் மனசு, உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, இப்போ இந்த கார்ட் சொல்கிற விஷயங்கள் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், உங்கள் ஸ்பிரிச்சுவல் கைட் சொல்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்கிறேன்ல, இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்கள் மனசுக்கிட்ட ப்ரே பண்ணி பாருங்கள். உங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் உதயமாகும், நிறைய பேசுறது கேட்கும். எஸ், அது யாருன்னா அது உங்கள் மனசு. நீங்கள் தான் இருக்கீங்க. சாட்சி பாவமாக இருந்து சில விஷயங்கள் உங்ககிட்ட அது சொல்லிக்கிட்டே இருக்கும். இது வந்து இப்படி பண்ணாத, இது இப்படி செய் அப்படின்ற ஒரு புரிதல் கொடுத்துட்டே இருக்கும். பட் நம்ம சில நேரங்களில் அதெல்லாம் காற்றுல விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஒன்று செய்வோம். ஸோ எப்போவுமே உங்கள் மனசு என்ன சொல்லுதோ ஒரு நிமிஷம் கேளுங்க. சரியா? நியாயமான விஷயங்களை தான் அது சொல்லும். சரியா? அது வழியில் நீங்கள் நடந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் உங்களோட ஸ்பிரிச்சுவல் கைடு உங்களுக்கு கொடுத்த மெசேஜஸ். ஓகேவா? பொருந்துறவங்க எடுத்துக்கோங்க, பொருந்தாதவங்க விட்டுடுங்க. Okay, thank you.